எல்லாம் லேட் ஆகிட்டு இருக்குது, என்ன பண்றதுன்னே தெரியல.
ஏய் அண்ணன் சொன்னாலும் இவர் தானே, இவர் தானே. ஆமா ஆமா, சீக்கிரம் போடி, சீக்கிரம் தூக்கு தூக்கு.
ஆமாண்ணே, இவர் தானே, இவர் தானே. தூக்குனே தூக்குனே தூக்குனே.
சென்டர்ல உட்காந்து பிடிச்சிக்க.
ஏய் யாரா நீங்க?
அண்ணன் உங்களை எங்க பார்த்தாலும் தூக்கிட்டு வர சொன்னாருண்ணே.
ஏய் என்னடா
பேசாம மொட்டை.
ஆஃபர் சொல்லியா?
தமிழ்நாடு முழுக்க 32 இன்ச்சு டிவி வெறும் 5800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆடி ஆஃபர் சொல்லியா?
ஆடி ஆஃபரா 32 இன்ச்சு டிவி, ஒரு ஹோம் தியேட்டர், ஒரு வால் மவுண்ட், அது போக ஒரு குக்கரும் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஒரு ஸ்டெபிளைசர் இருக்கு. இது எல்லாம் சேர்த்து வெறும் 9000 ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுக்க கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. நான் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்கண்ணே வாங்கண்ணே, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ஓ சூப்பரா இருக்குண்ணே. இப்போ நம்ம என்ன டிவி பார்க்க போறோம்?
நம்மகிட்ட வெறும் 19 இன்ச்ல இருந்து 100 இன்ச் வரை இருக்கு. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 19 வெறும் 2500 கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டிவி பாத்தீங்கன்னாக்கா எல்லா சப்போர்ட் இருக்குண்ணே. இதுல HDMI support இருக்கு, VGA support இருக்கு, AVTV connection எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல கேமராவா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஆப்ஷன் டிவினா வெறும் 2500 கொடுத்துட்டு இருக்கானே. அடுத்து பாத்தீங்கன்னா 21 இன்ச் இருக்குது, வெறும் 4000 கொடுத்துட்டு இருக்கானே. இல்ல எல்லா சப்போர்ட் வந்துரும். AVTV connection, USB support, HDMI support எல்லா சப்போர்ட் வரும். வெறும் 4000 கொடுத்துட்டு இருக்கானே 21 இன்ச்சுன்னு.
சூப்பர்ண்ணா. நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்?
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம 24 இருக்குது, 26 இருக்குது. 24 இன்ச் வந்து 4000 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். 26 இன்ச் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 5000 கொடுத்துட்டு இருக்கோம். 32 இன்ச் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்காத விலைனே. ஃபுல் IPS panel frame டிஸ்பிளேவோட இந்த விலை பாத்தீங்கன்னாக்கா வெறும் 5800 ரூபாய்க்கு 32 இன்ச் டிவி கொடுத்துட்டு இருக்கானே. அதை பாத்தீங்கன்னா 32 இன்ச்ல ஒரு ஒரு மாடலையும் ஒரு ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குண்ணே. நம்மள்ட்ட 32 இன்ச்ல வெப் ஓஎஸ் இருக்குது, கூகுள் டிவி இருக்குது, ஆண்ட்ராய்டு இருக்குது, நார்மல் டிவி இருக்குது. ஒரு ஒரு டிவியும் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 1000 ரூபா 500 ரூபாய்க்குள்ள இந்த வேரியேஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல 40 இன்ச் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 9800 ரூபா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் 40 இன்ச், இதுவும் ஃபுல் சப்போர்ட் வந்துரும்.
40 இன்ச்சுங்களா? ஓகே
இதுல ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 1 2ல இருக்குது, 1 GB 2 GB ரேம்ல இருக்குது. இது பாத்தீங்கன்னா வெறும் 9800 ரூபால இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கோம். டோர் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது, cash on delivery, payment delivery எல்லா ஆப்ஷனும் இருக்குது. நம்மளோட பஜாஜ் EMI இருக்குது, கிரெடிட் கார்டு எல்லா ஃபெசிலிட்டி கொடுத்துட்டு இருக்கோம் நம்மள்ட்ட. அதே போல பாத்தீங்கன்னா வெறும் 46 இன்ச் இதுலயும் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 11,500ல இருந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்.
ஃபுல் பேஸ்லெஸ் தான் இது. IPS பேனலோட இதுல பாத்தீங்கன்னா 1 GB இருக்குது, 2 GB இருக்குது. ஃபுல் சென்சாருடைய மாடல் டிவி இருக்குது. அதில் 4K supported, 2K supported, இல்லை வாய்ஸ் ரிமோட் எல்லா ஆப்ஷனுமே இருக்குன்னு வெறும் 11,500ல இருந்து நம்ம மாடல் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னாக்கா 46 மாடல்லையும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து web OS, Google, Android, Tizen OS எல்லா OSும் பாத்தீங்கன்னாக்கா நம்மள்ட்ட அவைலபிள் கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட் ப்ரைஸை விட ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா 46 மாடல் நீங்க ஷோரூம்லயோ ஆன்லைன்லயோ எங்க பார்த்தாலும் சரி 25,000 கம்மி கிடையாதுன்னு. ஏன்னா டிஸ்பிளேயோட காஸ்ட் எவ்வளவு வந்துடும். 46 மாடலுக்கு டிஸ்பிளே காஸ்ட்டே 15 ரூபா 16 ரூபா வந்துடும். ஆனா நம்ம தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் ஹோல்சேல் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கோம். வெறும் 11,500க்கு நீங்க 46 மாடல் டிவி எடுத்துக்கலாம். நீங்க தமிழ் ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னாக்கா 50 இன்ச் பாத்தீங்கன்னாக்கா இதுலயும் ஃபுல் பேஸ்லெஸ்ல வந்துரும். பேஸ்லெஸ் ஃபுல் மெட்டல் பாடி இது. இல்ல 3 HDMI support இருக்குது, 2 VGA support இருக்குது, ஒரு USB support இருக்குது, எல்லா சப்போர்ட்டும் இருக்குது. வெறும் 19,500ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. இதுலயும் எல்லா OS இருக்குது, Tizen OS, web OS, Google எல்லா டைப் ஆஃப் டிவியும் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 19,500ல இருந்து மாடல் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. இதுல பாத்தீங்கன்னாக்கா 1 GB 2 GB RAM ஸ்பெசிஃபிகேஷன்லாம் மாறும். கஸ்டமருடைய நீடு எப்படி இருக்கோ அது தந்தாப்புல நம்ம வந்து அந்த நீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல பார்த்தீங்கன்னா 55 இன்ச் மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஃபுல் பேஸ்லெஸ் குவாலிட்டியோட மெட்டல் பாடியோட வந்துடும், ஐபிஎஸ் பேனலோட வந்துடும் உங்களுக்கு. இதுல ஃபுல் HDMI support எல்லாமே இருக்குது. இல்ல HD, full HD, 4K, 2K எல்லா மாடல் இருக்குது. இதை எனர்ஜி சேவிங்கோடைய கன்சப்ஷன் கொடுத்துருக்காங்க. ISC rating 5 star model கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னாக்கா வெறும் 24,500ல இருந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கோண்ணே. இல்ல நிறைய மாடல் இருக்குது. ஸ்டார்டிங் மாடல் பார்த்தீங்கன்னா 24,500 கொடுத்துட்டு இருக்கோண்ணே. ஷோரூம் போனீங்கன்னாக்கா 55 இன்ச் குறைஞ்ச விலை பார்த்தீங்கன்னாக்கா 55,000 ரூபாண்ணே. ஆன்லைன்ல செக் பண்ணி பாத்துக்கலாம். எல்லா ஷோரூம்லையும் 55 பார்த்தீங்கன்னா 55,000 ரூபாண்ணே. நம்மள்ட்ட அப்படியே பாதி விலைண்ணே. வெறும் 24,000 வந்து உங்களுக்கு 55 இன்ச் நீங்க எடுத்துக்கலாம். நீங்க இது ஃபுல் சப்போர்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இதுலயும் QLED, OLED, ELED நிறைய பேட்டர்ன் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா விலை கம்மியில கொடுத்துட்டு இருக்கோண்ணே. நம்மகிட்ட எல்லா வெரைட்டி ஆஃப் டிவி கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல் நம்மகிட்ட 60 இருக்கு, 65, 70 எல்லா மாடல் இருக்குண்ணே. இல்ல எல்லா ஸ்பெசிஃபிகேஷன் வந்துடும். இல்ல OLED pattern எல்லாமே வந்துடும். இந்த 70 மாடல் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 39,000 இருந்து கொடுத்துட்டு இருக்கோண்ணே. தமிழ்நாடு ஃபுல்லா டோர் டெலிவரி பண்ணி தரோம். தமிழ்நாடு ஃபுல்லா ஃபுல் ஆப்ஷன் பண்ணி தரோம். EMI option, Bajaj card எல்லாமே பண்ணி தரோம். நம்ம வெறும் 39,000ல இருந்து நீங்க 70 மாடல் வாங்கிக்கலாம் நீங்க. அது போல நம்மகிட்ட ஹோம் தியேட்டர் இருக்குது. அதே போல சவுண்டு பாரு, L 2.1 5.1 எல்லா variety of home theatres, speakers எல்லாமே இருக்குண்ணே. எல்லா ஹோல்சேல் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் 2000 இருந்து கொடுத்துட்டு இருக்கோண்ணே. ஷோரூம்ல வாங்கினீங்கன்னாக்கா 6,000 ரூபா 7,000 ரூபா உடைய ஹோம் தியேட்டர்லாம் வெறும் 2,500 ரூபா வாங்கிக்கலாம் நீங்க. அதே போல பாத்தீங்கன்னா டிவி மட்டும் இல்லாம எல்லா ஹோம் பில்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஃப்ரிட்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஷோரூம்ல குறைஞ்ச விலை 18,000 ரூபா 20,000 ரூபா கம்மி கிடையாதுண்ணே. நம்மள்ட்ட பார்த்தா பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல உங்க ஃப்ரிட்ஜோட ரேட் வெறும் 10,000 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோண்ணே. நம்மகிட்ட எல்லா லிட்டர் இருக்குது. 165, 180, 185, 200, 250 எல்லா லிட்டர் இருக்குது. 10 வருஷம் கம்பெனி வாரண்டியோட வெறும் 10,000 ரூபாய் இருந்து ஃப்ரிட்ஜ் கொடுத்துட்டு இருக்கோண்ணே. அதே போல நம்மகிட்ட வந்து வாஷிங் மிஷின் இருக்குது. வாஷிங் மிஷின் எல்லா கம்பெனியும் இருக்கு. எல்ஜி, சாம்சங், வேர்ல்பூல், வோல்டாஸ் எல்லா மாடலும் இருக்குது. வெறும் 5,000 ரூபாயில இருந்து தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் நீங்க வாங்க முடியாது. வெறும் 5,000 ரூபாயில இருந்து நம்ம வந்து வாஷிங் மிஷின் கொடுத்துட்டு இருக்கோம். வாஷிங் மிஷின்ல வாஷர் இருக்குது, semi automatic, fully automatic, front load, top load எல்லா ஆப்ஷனுமே நம்மகிட்ட இருக்குது. வெறும் 5,000 ரூபாயில இருந்து நம்ம வாஷிங் மிஷின் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா AC எடுத்துட்டீங்கன்னாக்கா வெறும் நம்ம 24,500 இருந்து AC கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட என்னென்ன கம்பெனி இருக்குன்னு சொன்னாக்கா நம்மள்ட்ட டைக்கின் இருக்குது, ஓஜி, இட்டாச்சி, மிட்சுபிஷி, வோல்டாஸ், எல்ஜி, சாம்சங், இது எல்லா வெரைட்டி ஆஃப் AC இருக்குண்ணே. லாய்டு 10 வருஷம் கம்பெனி வாரண்டியோட 100% பியூர் காப்பர் மாடல் 24,000 இருந்து கொடுத்துருக்கோண்ணே. 1, 1.5, 1.5, 2 டன் எல்லா AC நம்மகிட்ட இது கம்பெனி வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஷோரூமை விட பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு 10,000 20,000 கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். ஷோரூம்ல நான் எல்ஜி AC பாத்தீங்கன்னாக்கா ஒரு 45,000 ரூபாண்ணே. அதே AC நம்மகிட்ட வேணும்னாக்கா 32,000 வாங்கிக்கலாண்ணே. நீங்க எல்ஜி ஷோரூம் மாடல அதே நீங்க கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாண்ணே. நீங்க
ஓகே, நம்ம டெலிவரியெல்லாம் எப்படி கொடுத்துட்ருக்கோண்ணே?
டெலிவரி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோண்ணே. ஒரு ஒரு பொருள் தகுந்தாப்புல இருக்குது. டிவிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு புக் பண்ணீங்கன்னாக்கா ஒன் டே டெலிவரிண்ணே, நாளைக்கு வீட்டுக்கு வந்துடும்ண்ணே உங்களுக்கு.
ஓகே, இஎம்ஐல நம்ம பண்ணி கொடுக்குறோமாங்கண்ணா?
இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குண்ணே. நம்மகிட்ட பஜாஜ் ஆப்ஷன் இருக்குது, பஜாஜோ டைப்ல இருக்கும். அதே போல் கிரெடிட் கார்டு ஆப்ஷன் இருக்குது. கிரெடிட் கார்டில் நம்ம ஸ்வைப் பண்ணிக்கிட்டாங்கனாக்கா மந்த்லி இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கஸ்டமருக்கு என்ன நீட் இருக்கோ தகுந்தாப்புல நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுக்குறோம். நம்ம
ஓகே, நம்ம ஃபைனலி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஷோரூம் எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்கண்ணா.
ஷோரூம் எங்க இருக்குனாக்கா பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ் மணப்பாறையில் இருக்குண்ணே. வேப்பில மாரியம்மன் கோயிலுக்கு 10 அடி தூரத்தில் பிஸ்மி காம்ப்ளெக்ஸ், டிஎஸ்பி காம்ப்ளெக்ஸ்ல இருக்குண்ணே.
ஓகேண்ணா, இன்னொரு சிறப்பான வீடியோ மீட் பண்ணுவாங்களா?
கண்டிப்பா, தேங்க்யூண்ணே.